ஒற்றை கூடு கட்டி ஒரே வாரிசை உருவாக்கும் ஆச்சரிய பறவை எது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இயற்கையின் அதிசயங்கள் ஏராளம். அதில் ஒன்று பறவைகள்னு தான் சொல்லணும். சுற்றுச்சூழல் காத்து உலகின் இயக்கத்திற்கு வந்து முக்கிய காரணியாக வந்து விளங்குகிறதுன்னு சொன்னால் அது பறவை தான். அதாவது பறவை வகைகளில் மட்டுமல்ல, அவற்றின் வாழ்க்கை முறையிலும் ஒரு ஆச்சரியங்கள் வந்து ஏராளம் புதைந்து கிடக்கிறதுன்னு தான் சொல்லணும். அப்படி வந்து ஆச்சரிய பறவைகளில் ஒன்று தான் வந்து இந்த உழவார குருவி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உழவாரன் பறவை என்றும் வந்து அழைக்கப்படுகிறதாம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்போடிட்டே அப்படின்ற ஒரு பறவை குடும்பத்தை வந்து சேர்ந்ததாம். அதில் வந்து ஒரு வகை தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொண்டை உழவாரன்கள் அப்படின்ற ஒரு சிறிய மிக அழகான பறவையாக இருக்கிறதா. ஆனால் பார்த்தீங்கன்னா நீண்ட வாலுடன் வந்து சற்றே அதிக விரிவான வில் போன்ற இறகு அமைப்புகளை வந்து கொண்டிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கருப்பும் சாம்பல் நிறமும் கொண்ட உடலுடன் இதன் அழகு வந்து நம்மளை கவரக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அமர்ந்திருக்கும் போது இதன் நீண்ட வால் வந்து கத்திரி போல வந்து குறுக்காக வந்து காணப்படும். இவை வந்து இந்தியாவில் பொதுவாக வந்து திறந்த வெளியாக உள்ள மலைவாழ் சுற்றுச்சூழல்களில் தான் அதிகமாக காணப்படுகிறதாம். பெரும்பாலும் இந்த பறவைகள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஐந்து மீட்டருக்கும் வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு அடி மேற்பட்ட உயரத்தில் வந்து இந்த பகுதிகளில் வாழ்கிறதாம். பார்ப்பதற்கு வந்து தூக்கணாங்குருவி போன்று வந்து காணப்படுகிறது. ஆனால் இது வந்து பறந்து கொண்டே அதன் உணவை வந்து பிடிக்கும் திறமை கொண்டதாகவும் இருக்கிறதாம். சின்ன சின்ன பூச்சிகள், கொசுக்கள், தட்டான்கள் இதெல்லாம் வந்து பறந்து செல்லும் போதே வந்து பிடித்து வந்து உண்ணுதாம். அதற்கேற்றால் போலதான் அதன் வாய் வந்து விரிந்திருப்பது வந்து சிறப்பாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா ஆண் பறவைக்கு வந்து கன்னத்தில் ஒரு சிவப்பு திட்டு வந்து இருக்குமாம். எந்த நேரமும் பறந்து கொண்டிருக்கும் இந்த பறவை பார்த்தீங்கன்னா மரக்கிளைகளில் வந்து நுனியில தான் அமருமாம். கூடு வைக்கும் வந்து ஒரு வித வந்து கடூர ஒளி வந்து எழுப்பி கொண்டு தான் காட்டு மரங்களின் இடையே வந்து திறந்த வழிகளில் பறந்து இந்த இரையை தேடும்னு சொல்லப்படுகிறது. கிளைகள் வந்து ஊடே அப்படின்னு சொல்ற சிறு விமானம் மிதப்பது போன்ற எண்ணத்தை வந்து தரும். அதன் பறக்கும் திறன் வந்து நம்மளை வியக்க வைக்கும்னு தான் சொல்லணும். பொதுவாக கூடு என்றால் இணை பறவைகள் இரண்டுமே வந்து கூட்டிற்குள்ள வந்து இருக்கும் அளவிற்கு தான் இடம் வேண்டும். மழையில வெயில இருந்து காக்கும் அளவிற்கு வந்து பொந்து போல கட்டி இருக்கும் என்று தான் நினைப்போம். அதற்கு மாறாகத்தான் இந்த கொண்டை உழவாரன் பறவைகள் வந்து அடை காத்து குஞ்சு பொறிக்க வேண்டிய ஒரு முட்டை மட்டும்தான் வைக்க போதுமான அளவு வந்து இடத்துடன் தான் இந்த கூட்டை வந்து கட்டுகிறது என்பதுதான் ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா மரத்தின் மெல்லிய பட்டை மற்றது இறகுகளை கொண்டு தனது எச்சிலையும் சேர்த்து வந்து குலைத்து உலர்ந்த கிளை நுனியில வந்து ஒரு சிறிய கிண்ணம் போன்ற அமைப்பை வந்து உருவாக்கி அதனுள் வந்து முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கிறதுன்னு சொல்லலாம். கோப்பை வடிவில் வந்து மிக சிறிதாய் வந்து இருக்கும் அந்த கூட்டுல ஒரே ஒரு நீல நிற முட்டை வந்து இட்டு தான் ஆண் பெண் பறவைகள் இரண்டுமே அடக்காக்குறதுன்னு சொல்லப்படுகிறது. அடை காத்து குஞ்சு பொறித்து தான் குஞ்சு பறவை அந்த சிறிய கூட்டை விட்டு விழாமல் இருக்கும்படி பாதுகாத்து கொள்வதுடன் பார்த்தீங்கன்னா மற்ற பறவைகள் விலங்குகளிடம் இருந்து காப்பாற்றி இரை ஊட்டி தான் ஒன்றை வந்து வாரிசை வந்து வளர்க்குகிறது.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டுமின்றி தான் இலங்கை, பூட்டான், நேபாளம், வியட்நாம், சீனா போன்ற பல நாடுகள்லையும் வந்து காணப்படுகிறதாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.